பாகற்காய். பாகற்காய் நல்லா கசப்பானது. ஆனால் இதோட மருத்துவ பலன்கள் ரொம்ப அதிகம். இந்த விதையை நம்ம வைக்கும்போது யோசிச்சுக்கிட்டே வச்சோம். அதாவது இப்போ இடையில பார்த்திங்கன்னா ஒரு படம் வந்தது, சரியான ஹிட் அடிச்சுது. அந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் அந்த ஹீரோ ஒரு விதையை வைப்பார். அதே மாதிரியாக பார்த்திங்கன்னா எண்டில் அந்த மரத்தை காட்டுவாங்க. பொறுமை முக்கியம் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குற மாதிரி தான். ஏன்னா அந்த குழந்த சின்ன குழந்தையா இருக்கும்போது திரும்ப திரும்ப தோண்டி பார்த்துக்கிட்டே இருப்பான் பையன். அந்த ஹீரோ தோண்டி பார்ப்பார். ஆனால் அவர் குழந்தை பருவத்தில் இருப்பார். அவங்களோட அம்மா சொல்லுவாப்புல, நீ நம்பிக்கையோடு விட்டுரு, தண்ணியை மாத்திரம் ஊற்றுக்கன்னா மரம் கண்டிப்பாக ஒரு நாள் வளரும்பாங்க. ஃபைனலாக அந்த மரத்தை காட்டி முடிச்சிருப்பாங்க. நல்ல படம், நல்லா ஹிட் அடித்த படம். உங்களுக்கு அது என்ன படம்ங்கிறத தெரிஞ்சால் அப்படியே கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம நம்பிக்கையோட செய்கிற எல்லா விஷயமுமே நமக்கு நல்ல பலன் தரும். கசக்கும், கசப்புக்குள்ளே ரொம்ப மருத்துவ குணம் நிறைய இருக்குது. குடல் புழு அப்புறம் வயிறு சம்மந்தப்பட்ட பல பிரச்சனைக்கு இந்த பாகற்காய் நல்ல தீர்வாக இருக்கும். கிடைக்கும்போது விலையும் ரொம்ப கம்மி தான். இது நம்ம தோட்டத்தில் வச்ச விதை. நம்ம வைக்கும்போது அந்த படம் நமக்கு சொன்ன அந்த கதையை நினச்சிக்கிட்டே வச்சோம். இப்போ பார்த்திங்கன்னா கை மேலே பலன். நம்பிக்கையோடு செய்கிற எல்லா விஷயத்துக்கும் நல்ல பலன் காத்திருக்கும். கொஞ்சம் நம்மளும் காத்திருக்கணும், அவசரப்படக்கூடாது. வச்ச விதை ஒரு நாள் தழுக்கும். திரும்ப திரும்ப அதை நோண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதோட தளிர் உடஞ்சிரும். அதனால் நம்ம வேலை தண்ணி ஊற்றுறது மாத்திரம்தான், காய் தர்றது அந்த செடியோட வேலை. இதுதான் அந்த பலன்.